தமிழகத்தின் வருங்கால முதல்வர் நயினார் நாகேந்திரன் அதிமுகவிற்கு ஷாக் கொடுத்த பாஜக நிர்வாகிகள். தமிழகத்தில் அடுத்த ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி அமைத்து போட்டியிடவும் உள்ளன. மேலும் அது மட்டுமின்றி தமிழகத்தில் அடுத்த ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற உள்ளது. இதனை எதிர்கொள்ள அதிமுக, திமுக உள்ளிட்ட பிரதான அரசியல் கட்சிகள் பல்வேறு வியூகங்களை வகுத்து வருகின்றனர். திமுக பொறுத்தவரை கடந்த சட்டமன்ற மற்றும் நாடாளுமன்ற தேர்தலில் எந்தெந்த கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்டதோ அதே கட்சிகளுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள உள்ளது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. வழக்கம் போல நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிட உள்ளது. தமிழக அரசியலில் பெரும் தாக்கத்தை நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் ஏற்படுத்தும் என கூறி வரும் நிலையில் அவரும் இந்த தேர்தலை தனித்தே எதிர்கொள்வார் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக பாஜகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிடும் என சென்னை வந்த மத்திய அமைச்சர் அமித்ஷா அறிவித்தார். மேலும் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தேர்தலை சந்திப்போம் என்று தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி அமையும் என்றும் தெரிவித்திருந்தார். அது மட்டுமின்றி எடப்பாடி பழனிசாமி ஆளும் திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் என்பதற்காக ஒத்த கருத்துள்ள கட்சிகளுடன் கூட்டணி அமைக்க முயற்சி செய்தோம். அந்த முயற்சிகள் பாஜக முதற்கட்டமாக எங்களுடன் இணைந்துள்ளது. அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமைப்போம் என்று அமித்ஷா கூறவே இல்லை. பாஜகவுடன் கூட்டணி மட்டுமே, கூட்டணி ஆட்சி கிடையாது, இபிஎஸ் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். இதனால் கூட்டணியில் சலசலப்பு ஏற்பட்டது. இந்நிலையில் அதிமுக உடனான கூட்டணியில் எந்த விரிசலும் ஏற்படவில்லை என பாஜக தேசிய தலைமை விளக்கமும் அளித்திருந்தது. இந்நிலையில் பாஜக மாநில தலைவராக பொறுப்பேற்றுள்ள நயினார் நாகேந்திரனுக்கு வாழ்த்து தெரிவிக்கும் வகையில் செட்டிக்குளம் ஊராட்சி மன்ற தலைவர் அம்மா எஸ் செல்வகுமார் ஒட்டிய போஸ்டர் வைரலாகி வருகிறது. அதில் பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ்நாடு தலைவராக பொறுப்பேற்கும் வருங்கால முதல்வரே வாழ்த்துகிறோம் என வாசகங்கள் இடம்பெற்றுள்ளன. இது அதிமுகவினர் மத்தியில் பெருமளவு அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
காரணம், அம்மா சொன்னது, தீய சக்தியான திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்கடிக்க வேண்டும் என்றால் இன்றைய சூழ்நிலையில் பாஜக கூட்டணியானது தேவை என்பதை சொன்னார்கள். ஆகவே சந்தர்ப்பவாத கூட்டணி அமைப்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கையாகும். இப்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு சரியான முடிவு எடுத்திருக்கிறார்கள். காரணம், இந்த சூழ்நிலையில் தமிழ்நாட்டினுடைய அவல நிலை தெரியும், குடும்ப அரசியல் தெரியும், ஊழல் உங்களுக்கு தெரியும். அமித்ஷா அவர்களை வந்து பேட்டி கொடுக்கும் பொழுது முப்பதாயிரம் கோடி ஊழல் அமலாக்கத்துறை நடந்திருக்குன்னு சொல்லியிருக்கின்றார்கள். முப்பத்தொன்பதாயிரம் கோடி ஊழல் என்று பேசினாரே, பல ஊழல் எடுத்துக்கொண்டு அமித்ஷா அவர் மீது வழக்கு தொட தயாரா? சாதாரண பேசினால் அதிமுக வழக்கு தொடுகின்ற ஸ்டாலின் அவர்கள் இந்த வழக்கு தொடர தயாராக இருக்கிறாரா? இப்பொழுது அமைந்திருக்கின்ற இந்த கூட்டணியானது எடப்பாடி சாமி அவர்கள் சரியான கூட்டணி அமைத்திருக்கிறார்கள். இந்த தவறான செய்தியை இப்பொழுது ஊடகங்களிலே இப்பொழுது வந்து இந்த கூட்டணியினாக காரணமாக ஏதோ அனைத்து இந்திய அண்ணா திராவிட வாக்கு வைந்து குறைந்து விடும் என்று சொல்வதெல்லாம் ஒரு விவாதத்துக்காக இருக்குமே ஒழிய மக்கள் நன்றாக உணர்ந்திருக்கிறார்கள். திமுக போய் கஞ்சி குடிச்சிட்டு வருவாங்களே தவிர, ஆனா சொந்த செலவிலே நோன்பு நடத்துவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இருபது இருபத்தி ஆறிலே எடப்பாடி பழனிசாமி தனியாகத்தான் ஆட்சி அமைப்பார் தவிர கூட்டணி என்பதற்கு இடமே கிடையாது. தமிழகத்தில் இதுவரை கூட்டணி ஆட்சி வந்ததும் கிடையாது, இனிமேல் வரப்போவதும் கிடையாது.